நில உரிமை மீட்பதற்கு ஆதாரமாக உள்ள UDR-க்கு முந்தைய ஆவணங்கள், patta chitta, பட்டா மாறுதல் கோப்பு போன்ற ஆவணங்களை தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்கும் பொழுது தங்கள் அலுவலக பராமரிப்பில் இல்லை, தேடியும் கிடைக்கவில்லை எனில் உறுதிமொழி பத்திரம் வழங்கும்படி தகவல் ஆணையம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. வாருங்கள், நடந்தது என்ன என்று பார்ப்போம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நமது Kongu news-007 நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடக குழு யூடியூப் சேனல்ல 141வது காணொலியை நாம் பதிவேற்றம் செய்துள்ளோம். இவைகள் அனைத்தும் விழிப்புணர்வுக்கானது மட்டுமே. இந்த வீடியோக்களை நீங்க முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய நிறை குறைகளுக்கு நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வருவாய்த்துறையில நில உரிமை சம்பந்தமான ஆவணங்களை கேட்கும் பொழுது அவைகள் இல்லை என்றும் காணாமல் போய்விட்டது என்றும் தேடியும் கிடைக்கவில்லை என்றும் சொல்றாங்க. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு நண்பர் நில உரிமை சம்பந்தமான UDR-க்கு முந்தைய ஆவணங்களை கோரும் பொழுது அந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் நேர்முக உதவியாளர் மற்றும் பொது தகவலர் சென்ட்ரல் பி என்ன சொல்வார்னா, கடந்த 2022ஆம் ஆண்டு 2 தினங்கள் மழை பெய்து அந்த மழை வெள்ளத்துல சூழ்ந்ததால இந்த ஆவணங்கள்லாம் மழை வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிடுச்சுன்னு சொல்றார். ஆக இதற்கெல்லாம் என்னதான் முடிவு? அப்ப நாம நில உரிமை ஆவணங்கள் இல்லாமல் நம்முடைய நில உரிமை போராட்டத்தில் எப்படி நில உரிமை மீட்க முடியும்? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு ஒரு பதிலாகத்தான் இந்த வீடியோ உங்களுக்கு நம்ம கொடுக்க இருக்கிறோம். தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு 6/1 கீழே நில உரிமை தொடர்பான UDR-க்கு முன் உள்ள ஆவணங்களை தனக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி மனுதாரர் வேளச்சேரி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்துடைய தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் மற்றும் பொது தகவல் அலுவலருக்கு ஒரு மனு. அந்த மனுவில் ஒரு 11 ஆவணங்களை அவர் கேட்டு விண்ணப்பித்துள்ளார். UDR-க்கு முந்தைய ஆவணங்கள்னு சொன்னா 1865ஆம் ஆண்டு முதல் 1979ஆம் ஆண்டு வரை உள்ள ஆவணங்கள் தான் UDR-க்கு முந்தைய ஆவணங்கள் சொல்வது. UDR என்பது அப்டேட்டிங் டேண்டா ரெஜிஸ்டர் என்று சொல்லக்கூடிய நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட சர்வே ஆகும். இது முழுக்க முழுக்க விவசாய நிலங்களுக்கு மட்டுமே செய்யப்பட்ட சர்வே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நத்தம் சர்வே அல்ல. UDR-க்கு முன் உள்ள 1865 முதல் 1979ஆம் ஆண்டு வரை வருவாய்த்துறையால நில உரிமை தொடர்பான ஆவணங்கள் எந்தெந்த ஆண்டுகள்ல எந்தெந்த அலுவலகங்கள்ல பராமரிக்கப்பட்டது என்பது குறித்து விரிவாக நம்ம ஒரு வீடியோ கொடுத்திருக்கோம். அதே போல அந்த ஆவணங்களை நம்ம RTI-ல right information act சொல்லக்கூடிய தகவல் உரிமை சட்டத்தில் மனு எழுதி பெறுவது எப்படி, அந்த மனு எழுதுவது எப்படி என்பது குறித்த ஒரு வீடியோ கொடுத்திருக்கோம். அந்த 2 வீடியோக்கள் லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கீழே கொடுக்குறோம், அதை பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ இந்த வழக்கில் இப்போ இவர் கேட்ட இந்த தகவல்களை பொது தகவல் அலுவலர் மற்றும் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் ஒரு சில தகவல்களை வழங்கிவிட்டு முழுமையாக தகவல் வழங்காமல் விட்டு விடுறாங்க. அதனால மனுதாரர் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 19/1 கீழே முதல் மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் வருவாய் வட்டாட்சியர் வேளச்சேரி வட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறார். அவரும் அதே தகவலை திரும்ப வழங்குகிறார். குறிப்பா வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் நில உரிமை தொடர்பான ஆவணங்களை நாம் கேட்கும் பொழுது முழுமையாக வழங்குவது கிடையாது. அவர்கள் அரைகுறையான ஆவணங்களை வழங்குறாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு 10 ஆவணங்கள் கேட்டால் 2 ஆவணங்களை வழங்கிட்டு அதோடு அவங்க ஒதுங்கிக்கிறாங்க. அதே போல ஒரு ஆவணத்துல 10 பக்கம் இருக்குன்னு சொன்னா முன்னாடி உள்ள 2 பக்கங்களை வழங்கிட்டு தகவல் வழங்கியதாக அதை காட்டிக்கொள்கிறார்கள். இது நடைமுறையில நிறைய தாலுகா அலுவலகங்களில் நாம பார்த்துக்கிட்டு வர்றோம். குறிப்பாக கரூர் மாவட்டத்தில் கூட UDR-க்கு முந்தைய தாசில்தார் செட்டில்மெண்ட் உத்தரவு சொல்லக்கூடிய இனாம் நிலங்களுக்கான அந்த உத்தரவுல அந்த உத்தரவு நகல் மட்டும் இல்லாம மற்ற அனைத்து பக்கங்களையும் தொடர்ந்து வழங்கிட்டே இருக்காங்க. 2 முறையும் கேட்டாச்சு, 2 முறையும் அதே தான் வழங்குறாங்க. அந்த உத்தரவு நகல் பக்கம் மட்டும் அங்கு இல்லை அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஆக முழுமையாக தகவல் வழங்காதது அப்படிங்கிறது இதுதான் விஷயம். சரி, முதல் மேல்முறையீட்டில் நம்ம போறோம், பொது தகவல் தகவல் கொடுக்கல. அப்ப முதல் மேல்முறையீடு கொடுப்பார் நம்பித்தான முதல் மேல்முறையீடே வைத்திருக்கிறார்கள். 19/1 பிரிவே எதற்காக? அந்த அலுவலகத்துடைய ஹெட் ஆபீசர் யாரோ, அதாவது குறிப்பாக வட்டாட்சியர் அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வட்டாட்சியர் தான் தலைமை அலுவலர். அப்ப தலைமை அலுவலர் தான் அந்த பொது தகவல் அலுவலருக்கு முதல் மேல்முறையீட்டு அலுவலர். இப்போ பொது தகவல் முழுமையாக தகவல் வழங்காத போது இவரு தான் நம்ம நினைக்கிறோம். இவர் என்ன செய்யறாருன்னா பொது தகவல் என்ன தகவலை கொடுத்தாரோ, எழுத்து மூலமாக என்ன பதிலை கொடுத்தாரோ, என்ன ஆவணம் கொடுத்தாரோ அதையே திரும்ப வழங்கக்கூடிய வழக்கமாக இருக்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி. இவைகள் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என கால விரயம் ஏற்படுகிறது. நம்ம 6/1 போட்டு 30 நாள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. முதல் மேல்முறையீட்டு 30 நாள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதன் பிறகுதான் நம்ம தகவல் ஆணையத்துக்கு போக வேண்டியதாக உள்ளது. அடுத்து மனுதாரர் என்ன செய்யறாரு? பொது தகவலும் முதல் மேல்முறையீடும் தகவல் வழங்காத காரணத்தால தகவல் அறியும் உரிமை சட்டம் 19/3 படி தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் முறையீடு செய்கிறார். தகவல் ஆணையர் ஐயா செல்வராஜ் அவர்கள் முன்பு இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. 9/11/2018 அந்த தீர்ப்பை வழங்குகிறார். இந்த விசாரணையில மனுதாரர் கலந்து கொண்டு, நான் பிரிவு 6/1 கீழே தகவல் கேட்ட முழுமையாக தகவல் வழங்கல, அதனால 19/1 முதல் மேல்முறையீட்டு போட்ட அங்கேயும் தகவல் வழங்கியா, எனக்கு முழுமையான தகவல் வழங்க உத்தரவின்படி கேட்டுக்கொள்கிறேன் தன்னுடைய வாதுரை எடுத்து வைக்கிறாரு. அதே போல பொது தகவலரும் நேரில் ஆஜராகி, ஐயா நான் பாருங்க இந்த தகவல்லாம் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கோப்பை காட்டுகிறார். அதை பார்த்து இருதரப்பு வாதுரைகளையும் கேட்ட ஆணையர் அவர்கள் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதாவது மனுதாரர் கேட்ட தகவல்கள் முழுமையாக வழங்கவில்லை என்பதை முடிவு செய்கிறார். அதே போல அந்த தகவல் இந்த பொது அதிகார அமைப்பால் வழங்கக்கூடியதாகவும் பார்க்கறாங்க. ஏன்னு கேட்டா இல்லாத தகவலை உருவாக்கி தர சொல்லி பல மனுதாரர்கள் மனு செய்கிறாங்க. குறிப்பாக பொது தகவல்களை மிரட்ட வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடும் பொது தகவல் அலுவலர்கள் தங்கள் சொன்னதையெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு தவறான நோக்கத்தோடு மனு செய்கிறார்கள். ஆக அதையும் தகவல் ஆணையம் கருத்தில் எடுத்துக்கொண்டு அந்த பொது அதிகார அமைப்பால இந்த ஆவணங்கள் வழங்கக்கூடியதான்னு பார்க்குறாங்க. ஆமா, வழங்கக்கூடியது என்பதை உறுதி செய்கிறது ஆணையம். இரண்டு விஷயம், முழுமையாக தகவல் வழங்கல, இந்த தகவல் பொது அதிகார அமைப்பால் வழங்கப்பட வேண்டியதுதான் அப்படின்னு முடிவு செய்துட்டு கீழ்கண்ட உத்தரவை பிறப்பிக்கிறார். பொது தகவல் அலுவலர் தனது வேலை நாட்களில் மனுதாரரை அழைத்து அவர் கோரிய ஆவணங்களை எல்லாம் காட்டி அதில் அவருக்கு எது வேண்டுமோ அதை நகலெடுத்து அதன் மீது அலுவலக முத்திரை வைத்து கையொப்பமிட்டு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்றாரு. அது கூட பிரிவு 7/6 கீழே கட்டணம் இல்லாமல் வழங்க வேண்டும் சொல்றார். இந்த இடத்துல நாம அதை கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன் கட்டணம் இல்லாமல் வழங்கணும்னு சொன்னா, ஒரு பொது தகவல் அலுவலரும் தகவல் கேட்டு 30 தினங்கள் அவர் தகவல் வழங்க மறுத்தாலோ முழுமையாக தகவல் வழங்காமல் போனாலோ அந்த கால அளவு முடிந்து விட்டது. அதன் பிறகு வழங்கக்கூடிய அனைத்து தகவல்களுமே கட்டணம் இல்லாமல் தான் வழங்க வேண்டும். அதையும் இதுல தகவல் ஆணையர் குறிப்பிடுகிறார். இது பொது தகவல் அலுவலருக்கான உத்தரவு. அதே போல இந்த மேல்முறையீட்டார் மனுதாரர் இருக்கார் இல்லையா, அவருக்கு என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு நல்ல வேலை நாள்ல நாள் நேரம் பெற்றுக்கொண்டு பொது தகவல் அலுவலருக்கு எவ்வித இடையூறையும் ஏற்படுத்தா வண்ணம் நீங்கள் 6/1 கோரியுள்ள தகவலை மட்டும் தேடி எடுத்து அதை நீங்க தகவலாக பெற்றுக்கொள்ளும்படி சொல்றாரு. சரி, இந்த உத்தரவின்படி பொது தகவல் ஒரு நாள் நேரத்தை ஒதுக்கிறாரு. அந்த நாள் நேரத்தில் மனுதாரரும் போய் ஆவண காப்பகத்தில் அருகில் தேடி பார்க்கிறாரு. அந்த ஆவணம் கிடைக்கவில்லை. அப்ப என்ன செய்வது? அதற்கும் ஒரு முடிவை இங்க சொல்கிறார். தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6/1 கீழே மனுதாரர் கோரக்கூடிய ஆவணங்களை தங்கள் அலுவலக பராமரிப்பில் இல்ல, கோப்பு தொலைஞ்சிருச்சு, காணாம போயிடுச்சுன்னு சொன்னால் பிரமாண வாக்குப்பத்திரம் sworn affidavit ஒன்றை வானை கிடைக்கப்பட்ட 2 வார காலத்திற்குள் மனுதாரருக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். தமிழ்நாடு தகவல் ஆணைய உத்தரவு நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு 6/1 கீழே தகவல் வேண்டி நாம் மனு செய்யும் பொழுது 10 ரூபாய்க்கான கோர்ட் ஸ்டாம்ப் ஒட்டித்தான் நம்ம கட்டணமாக அனுப்பி வைக்கிறோம். அதை பெற்றுக்கொண்ட பொது தகவல் அலுவலர் 30 தினங்களுக்குள்ள தகவல் வழங்கிவிட வேண்டும். அப்ப வழங்க தவறினால் பிரிவு 7/6 கீழே கட்டணம் இல்லாம தகவல் வழங்க வேண்டும் என்று இது தெள்ள தெளிவாக இந்த உத்தரவுல சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஒரு ஆவணம் இல்லைன்னு சொன்னா நேரடியாக மனுதாரரை அழைத்து அங்க தேட சொல்லி அந்த நகலை எடுத்து கொடுங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய வாய்ப்பையும் இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தா மனுதாரர் பொது தகவல் அலுவலருக்கு வேலை நேரத்தில் தான் போகணும், அவருக்கு எவ்வித இடையூறையும் ஏற்படுத்தக்கூடாது என்பதையும் ஒன்று சொல்லியிருக்காரு. இன்னும் கூடுதலாக என்ன சொல்வார்னா, ஆவணம் இல்லை, காணாமல் போயிடுச்சு, தேடியும் கிடைக்கவில்லை, இத்து போய்விட்டது, உளுத்து போய்விட்டது, மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு விட்டது என்று சொன்னா அதுக்கு என்ன வழி, நாம் என்ன செய்ய முடியும்? நிச்சயமாக ஒரு ஆவணங்கள் இருந்தால்தான், முன் ஆவணங்கள் இருந்தால் மட்டுமே நம்முடைய நில உரிமை மீட்க முடியும். ஆக அந்த முன் ஆவணங்கள் காணாமல் போயிடுச்சு, தொலைஞ்சு போயிடுச்சுன்னு பொது தகவல்கள் சொல்லிட்டு ஒதுங்கி கொண்டால் அந்த மனுதாரர்கள் தன்னுடைய நில உரிமை எப்படி மீட்க முடியும்? இதுக்கு தான் ஒரு வழி அவர் சொல்றாரு. sworn affidavit என்று சொல்லக்கூடிய 20 ரூபாய் பத்திரத்துல உறுதிமொழியாக இந்த ஆவணம் எங்க அலுவலகத்தில் இல்லை, காணாமல் போயிடுச்சு, தேடியும் கிடைக்கவில்லை என்று சொல்லி அந்த அலுவலகத்துடைய தலைமை அதிகாரி முத்திரை பதித்து கையொப்பமிட்டு வழங்க வேண்டும். அதை நாம் எடுத்துட்டு போய் கோர்ட்டில் காட்டி நமக்கான ரெமடியை தேடிக்கொள்ள முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அடுத்த வீடியோக்குள்ள நம்ம சந்திப்போம். நம்முடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். நன்றி.